Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். எப்படியோ அதை கேட்டதுக்கப்புறம் திருப்பி உங்களுக்கு தம்மோ சரகோ அடிக்க தோணும். அப்படி தோணுச்சுன்னா ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறோம், எதாக இருந்தாலும் அளவோடு அடிங்க. அளவுக்கு அதிகமாக அடிச்சு ஹாஸ்பிட்டலில் போய் அப்பிட் ஆயிடாதீங்க.
டேய் அங்க பாருடா, எப்படி அவுட் ஆன பாருடா.
நான் ஜாகீர்ண்ணா. பச்சையா போய் சொல்லாதடா.
ஏய் பேட்ட குடா, பேட்ட குடா.
பிரசாந்தா
டேய் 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 டேய், இப்பதானே அவுட் பண்ணிட்டு வந்தேன்.
சொல்லு பிரசாந்த், ஃபோன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்க?
டேய் டேய், இப்பதானே அவுட் பண்ணிட்டு வந்தேன்.
நான் இருக்கிறது இருக்கட்டும், உன் ஃபோனில் இன்டர்நெட் ஆஃப் பண்ணியிருந்தா ஆன் பண்ணிக்கோ. வாட்ஸ்அப்பில் நானும் உன் ஃப்ரெண்டு இந்துஜாவும் சேர்ந்து கிஸ் பண்ணியிருக்க ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருக்கேன். அது அவதானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோ.
டேய் ஆனா சத்தியமா நீ நல்லா இருக்க மாட்டடா.
அப்படியே அவளை நான் சொல்கிற ரெசார்ட்டுக்கு வர சொல்லு சீக்கிரம். ஏன்னா நான் சொன்னால் ரொம்ப லாஜிக் பேசுகிறா.
ஏய் விளையாடுறியா?
வாட்ஸ்அப்பில் செக் பண்ணிட்டு சொல்லு ஜாகீர், நான் வெயிட் பண்ணுறேன்.
டேய் அவுட் அவுட், பேட்ட குடு, பேட்ட குடு, பேட்ட குடு, அவுட்.
டேய் வீடியோ போங்கடா. இந்த விஷயத்தை நான் இந்த பொண்ணுக்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன்னு எனக்கு தெரியல.
ஏண்டா மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு?
இப்போ நம்ம புத்தா யாரா?
பேசாம இருடா.
எப்படி சொல்றதுன்னு தெரில.
அப்படியா? சரி, அந்த சைடா போய் யோசிச்சுட்டு வா, நான் வேணா வெயிட் பண்றேன்.
இது முக்கியமான விஷயம்.
சொல்லுடா.
இல்லை அது வந்து
என்ன பிரசாந்த் அனுப்புன வாட்ஸ்அப் ஃபோட்டோஸ் தானே?
உனக்கு எப்படி தெரியும்?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி வச்சிருக்கான். நல்ல வேளை என்னோட சிம் ஒர்க் ஆகல, இல்லைன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். யாரு, பிரசாந்தா?
என்ன ஜாகீர், உன் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறா?
ஆ, உங்க அம்மா கிட்ட போய் கேளுன்னு சொல்றா. ஏண்டா பொம்பளை வயித்துல தானே பிறந்த, தாய்ப்பால் தானே கொடுத்தாங்க, இப்ப பிரேக்கப் பண்ணிட்டு தான் போனேன்லடா, அப்புறம் என்ன மயிர்கடா இப்ப வந்து பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்க? அரிப்படுத்த ஐட்டம் கிட்டே போக வேண்டியதானடா, எங்களை ஏன்டா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏண்டா நைட்ல தனியா போனா ரேப் பண்றீங்க, அதுவே பகல்ல தனியா போனா கொலை பண்றீங்க. ஒரு பொண்ணு தனியா போனா ஒரு மாதிரியா பாக்குறீங்க, அதுவே ஒரு பையன் கூட போனா வேற மாதிரி பாக்குறீங்க. ஒல்லியா இருந்தா ஸ்ட்ரக்சர் இல்லைன்றீங்க, அதுவே குண்டா இருந்தா செம கட்டன்றீங்க. ஏண்டா நீங்களா பொண்ணுங்களை பொண்ணுங்களாவே பார்க்க மாட்டீங்களா? தெரியும்டா, நான் உன் பேச்ச கேட்கலன்னா ஆசிடோ இல்ல கத்தியோ எடுத்துட்டு வந்து குத்துவேன்னு. ஆனா ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ, உண்மையான காதல்னா என்னன்னு தெரியுமா? ஒரு பொண்ணு தப்பே பண்ணிட்டு விட்டுட்டு போயிருந்தாலும் அவ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறானே அவன் தான்டா உண்மையான ஆம்பளை. தண்ணிலாம் சித்து போனவை.
இந்த உலகத்தில் உயிர் உருவானதுக்கு ஒரே காரணம் இந்த காதல் தான். காதல்னால உயிர் உருவாகணுமே தவிர அதை அழிக்கக்கூடாது. அதுக்கான எந்த உரிமையும் நமக்கு கிடையாது.